ஆஷூராவுடைய நோன்பின் பின்னணி என்ற தலைப்பில் நாம் பார்த்தால், வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மிக பெரும் ஒரு கொடுங்கோலன் என்று சொல்லப்படக்கூடிய மாபெரும் ஒரு அநியாயக்காரனை அல்லாஹ் அளித்த வரலாறினுடைய பின்னணிதான் இந்த ஆஷூராவுடைய நோன்பு. சகோதரர்களே, ஆஷூரா நோன்பு என்பது பிரபல்யமாக நாம் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். யூதர்கள் நோன்பு பிடிப்பதை பார்த்தார்கள், கேள்வி கேட்டார்கள், ஏன் நோன்பு பிடிக்கிறீர்கள்? நாம் மூசா நபியை இந்த நாளில் அல்லாஹ் பாதுகாத்தான், ஃபிரௌனை அழித்தான், மூழ்கடிக்கச் செய்தான், எனவே பிடிக்கிறோம் என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஹதீஸ்களை நாம் பார்த்தால் சகோதரர்களே, புகாரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் போதே இந்த ஆஷூரா நோன்பை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்கள் மாத்திரமல்ல, அன்றிருந்த ஜாஹிலியா மக்கள் கூட இந்த ஆஷூரா தினத்தில் நோன்பு நோற்பவர்களாக இருந்தார்கள். அப்ப ஆஷூராவுடைய நோன்பு என்பது நபி அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு நோற்ற ஒரு நோன்பு அல்ல. நபி அவர்கள் மக்காவில் இருக்கும் போதே இந்த நோன்பை நோற்றிருக்கிறார்கள். மக்கத்து அந்த ஜாஹிலியா காலத்தவர்கள் ஏன் இந்த ஆஷூரா நோன்பை பிடித்தார்கள், ஏன் இந்த நாளுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள்? சகோதரர்களே, அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் போது அன்றைய தினம் அக்காலத்தில் கபாவுக்கு புடவை அணிவிக்கப்படக்கூடிய நாளாக இருந்தது. எனவே அதற்கு ஒரு கண்ணியம் அவர்களினால் வழங்கப்பட்டது. குறைஷிகள் அன்று செய்த சில பாவங்களுக்கு பரிகாரம் தேடும் முகமாக அன்றிருந்தவர்களிடம் கேட்டபோது, ஆஷூரா தினமன்று நீங்கள் நோன்பு நோருங்கள், இந்த பாவங்களை அது கரிக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஒரு தகவல் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. எனவே நோற்றார்கள். இப்படி அதற்கான சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. எது என்னதோ, குறைஷிகள் ஆஷூராவுடைய நோன்பை மக்காவில் பிடித்திருக்கிறார்கள், நபி அவர்களும் பிடித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் புகாரியில் பார்க்கிறோம். ஆனால் யாரையும் பிடிக்குமாறு நபி அவர்கள் சொன்னதாக செய்தி இல்லை. மக்காவில் இருக்கும் போது எவருக்கும் ஆஷூரா நோன்பு பிடிக்குமாறு நபி அவர்கள் சொல்லவில்லை. மதீனாவுக்கு வந்த பிறகு யூதர்கள் நோன்பு பிடிக்கிறார்கள். ஏன் பிடிக்கிறீர்கள் என்று காரணத்தை கேட்டபோது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கப்பட்ட நாள் என்ற கருத்தை சொன்னார்கள். அப்படியானால் உங்களை விட மூசாவை பின்பற்றுவதற்கு நான் மிகவும் அருகதை வாய்ந்தவன், நாங்கள் மூசாவுக்கு நெருக்கமானவர்கள் என்ற கருத்தை சொல்லி நபியவர்களும் நோன்பு பிடித்து அமரன் நாஸ பிசியாமி, சஹாபாக்களையும் நோன்பு பிடிக்குமாறு கட்டளை பிறப்பித்தார்கள் என்று செய்தி வருகிறது. அப்ப மதீனாவுக்கு வந்த பிறகு நபி அவர்கள் இந்த ஆஷூரா நோன்பை புதிதாக நோக்கவில்லை, ஏற்கனவே நோற்பவர்களாகத்தான் இருந்தார்கள்.
ஆனால் இந்த தகவல் இருக்கிறதே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இத்தினத்தில் பாதுகாத்தான் என்ற அந்த தகவல் தான் அவர்களுக்கு புதிதாக கிடைக்கின்றது. சகோதரர்களே, தானும் நோன்பு நோற்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக மூசா நோன்பு நோற்றார்கள். அப்படியானால் நாம் மூசாவை பின்பற்றுவதற்கு உங்களை விட அருகதை வாய்ந்தவர்கள். எனவே அவர்களும் பிடித்து மற்றவர்களுக்கும் நோன்பு பிடிக்குமாறு ஏவினார்கள். இந்த ஏவலினுடைய சட்டம் என்ன? உலமாக்கள் சொல்கிறார்கள், அப்போது அது கடமையாக்கப்பட்டது. எந்த அளவுக்கு என்றால், ஊருக்கு நபி அவர்கள் அக்கத்து பக்கத்து ஊருக்கு என்ன செய்வார்கள், சிலர்களை அனுப்பி யாரேனும் இன்றைய தினத்தில் நோன்பு பிடித்திருந்தால் அவர் நோன்பை முழுமைப்படுத்தட்டும், யாராவது இத்தினத்தில் நோன்பு பிடிக்காமல் இருந்திருந்தால் இப்போதிருந்து அவர் சாப்பிடாமல் இருக்கட்டும், ஃபல்யும்சிக், அவர் உணவு உண்ணாமல் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளட்டும் என்று கூட நபி அவர்கள் கட்டளை பிறப்பித்ததாக செய்தி இருக்கிறது. சகோதரர்களே, எப்போது ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதோ, ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமதான் நோன்பு கடமையாக்கப்படுகிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் ஷாஅ ஃபல்யசும் வமன் ஷாஅ ஃபல்யஃப்திர், யார் விரும்புகிறாரோ அவர் பிடிக்கட்டும், யார் விரும்பவில்லையோ அவர் விடட்டும் என்று ஆஷூரா நோன்பை விரும்பினால் பிடிக்கும் ஒரு நோன்பாக ஆக்கினார்கள். ஏன்? ரமதான் மாத நோன்பு இப்போது கடமையாக்கப்பட்டு விட்டது. சகோதரர்களே, அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை, ஆஷூராவுடைய நோன்பை ரமதான் கடமையாக்கப்பட்ட பிறகும் பிடிப்பவர்களாக இருந்தார்களா என்ற கேள்விக்கு முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் எமக்கு பதில் சொல்கின்றது. நபி அவர்கள் மரணிப்பதற்கு முந்திய வருஷத்தில் யூத கிறிஸ்தவ சமுதாயத்தவர்கள் கண்ணியப்படுத்தும் மகத்துவப்படுத்தும் ஒரு நாளாக இந்த ஆஷூராவுடைய நாள் இருக்கிறது என்று சொல்லப்பட்ட நேரத்தில், அப்படியானால் எதிர் வருடம் நான் உயிரோடு இருந்தால் 9வது தினத்திலும் நான் நோன்பு நோற்பேன் என்று நபி அவர்கள் சொன்னதை வைத்து தொடர்ச்சியாக நபி அவர்கள் ஆஷூராவை பிடித்து வந்திருக்கிறார்கள் என்பது தெரிகின்றது.